METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். ஓவர் குடியால் சீரழிந்த முத்துக்காளை 3 டிகிரி வாங்க அந்த பெண் பிரபலம்தான் காரணமா? நகைச்சுவை நடிகர் முத்துக்காளை தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் நன்கு அறிமுகம் பெற்ற நடிகர். பல முன்னணி நடிகர்களின் படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். இவர் நடிப்பில் மட்டுமில்லாமல் ரசிகர்கள் மத்தியில் மற்றொரு விஷயத்திற்கு மிகவும் புகழ் பெற்றவர், அதாவது படிப்பு. அவரது இளம் வயதில் சரியாக படிக்காததால் முத்துக்காளை அதன் பின் பட்டப்படிப்பு பயின்றார். பிரபல நடிகர் முத்துக்காளை ஆரம்பத்தில் கோலிவுட்டில் ஸ்டன் கலைஞராக பணிபுரிந்தார். பின்னர் நகைச்சுவை நடிகராக மாறி வடிவேலு உள்ளிட்ட பலருடன் இணைந்து பல காட்சிகளில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். ஆரம்ப காலத்தில் முறையாக படிக்காததால் ஏற்பட்ட கஷ்டங்களை சந்தித்த அவர் தனது வயதை பொருட்படுத்தாமல் மீண்டும் கல்வி கற்று பட்டம் பெற்றார். இப்படி இருக்கும்போது 2024 2025 ஆண்டில் தனது மகன் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றதை அடுத்து தனது மகிழ்ச்சியை அனைவருக்கும் பால்கோவா கொடுத்து வெளிப்படுத்தினார். முத்துக்காளை 3 பட்டங்கள் பெற்றவர் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அவர் 3 பட்டங்களை பெற முக்கியமான காரணம், அதாவது அவருக்குள் உத்வேகத்தை ஏற்படுத்தியவர் நடன இயக்குனர் கலா மாஸ்டர் தான். இது தொடர்பாக சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய நகைச்சுவை நடிகர் முத்துக்காளை, நான் ஒரு கட்டத்தில் மதுவுக்கு ரொம்பவும் அடிமையாகிவிட்டேன். ஒரு நாள் படப்பிடிப்பு தளத்தில் எனது காட்சியை படமாக்கும் போது நான் கிட்டத்தட்ட 3 முதல் 4 டேக்குகள் வாங்கிவிட்டேன். இதை பார்த்த கலா மாஸ்டர் என்னிடத்தில் தனியாக அமர்ந்து பேசினார். அப்போது அவர், ஏன் அண்ணா என்ன ஆச்சு, நீங்க எல்லாமே ஒரே டேக்கில் நடித்து கொடுப்பவர், ஏன் இப்படி 3-4 டேக்குகள் வாங்குகிறீர்கள் என்று கேட்டார். அந்த நேரத்தில் என்னுடைய பிரச்சனையாக இருந்தது மது. கலா மாஸ்டர் சொன்ன பிறகு நான் நன்றாக யோசித்து பார்த்தேன். இந்த போதையால் பட வாய்ப்புகள் அதிகம் கெடுகிறது. இதற்கு ஒரு தீர்வு கட்ட வேண்டுமென்றால் மதுவை முற்றிலுமாக கைவிட வேண்டும். நான் மதுவை கைவிட்டு 9 வருடங்கள் ஆகிறது. அதனால்தான் நான் 3 டிகிரிகள் வாங்க முடிந்தது. இந்த நேரத்தில் நான் கலா மாஸ்டருக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.